வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, HINDENBURG நேற்று வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாங்க பார்த்தீங்களா? அந்த அறிக்கையில் என்ன சொன்னாங்க? அதானி குழுமத்துடைய வெளிநாட்டு நிறுவனங்களில் செபி அமைப்புடைய தலைவர் ஆயிரக்கணக்கான பங்குகளை வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டாங்க. இந்த ரிப்போர்ட்டுடைய எதிரொலியாக பங்கு சந்தையில் பெரிய ஒரு தாக்கம் இருக்க போகுது அப்படின்னு இந்திய கூட்டணி நினைச்சுட்டு இருக்கும்போது அப்படியே ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. காலையிலிருந்து இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் சரிவை பார்க்க முடியலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் இந்த HINDENBURG ரிசர்ச்சை மக்கள் டோட்டலாக புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இதிலிருந்து ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. போன வீடியோலேயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், இந்தியாவுடைய பொருளாதாரம் ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு, அதுக்கு தடை விதிக்கிறதுக்கு, அதுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு உலக அளவில் பல்வேறு அமைப்புகள் இயங்கிக்கு இருக்கு. ஜார்ஜ் சோரஸுடைய தலைமையில் பல பேர் வந்து இயங்கிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? HINDENBURG ரிசர்ச்சுடைய அந்த ரிப்போர்ட்டை பற்றி இந்தியாவில் எல்லாருமே பேசணும், காசை கை காசை போட்டு அதை பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து இயங்கிக்கு இருக்கு. அப்படிப்பட்ட கூட்டம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு கண்ட்ரோல் மீம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ், அந்த பேஜுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5000 ரூபா தரோம், ஸ்பாட்ல சிங்கிளாக 5000 ரூபா தரோம், இதை பற்றி நீங்கள் வந்து இந்த HINDENBURG ரிசர்ச்சை பற்றி அதானி குழுமம், செபி அமைப்புடைய அந்த தலைவர் இவங்களுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு பதிவு வந்து போடுங்க, ஒரே நேரத்தில் 5000 ரூபா தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவெல்லாம் வந்து பார்க்க முடியுது. இப்போ கை காசை போட்டு இந்த விவகாரத்தை இந்தியா ஃபுல்லாக வந்து பேசு பொருளாக்கி நம்ம இந்தியாவுடைய ஷேர் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை டவுன் பண்ணுறது தான் இது போன்ற அமைப்புடைய மோட்டிவோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு இப்போ வந்து கிளியர் ஆகுது. ஓகே, இது வந்து முதல் டாபிக். ஆக மொத்தம் யாருமே HINDENBURG ரிசர்ச்சை கண்டுக்க கூட இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் பார்லிமெண்ட்ல ஸ்டார்டு கொஸ்டின், அன்ஸ்டார்டு கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஸ்டார்டு கொஸ்டின் அப்படின்னா எம்பிக்கள் வந்து கேட்பாங்க, அதுக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து பதில் வந்து சொல்லுவார். இது ஸ்டார்டு கொஸ்டின். அன்ஸ்டார்டு கொஸ்டின் அப்படின்னா எம்பிக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக பதில் வரும். ஓகே, இது வந்து அன்ஸ்டார்டு கொஸ்டின். அதாவது பார்லிமெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டு கொஸ்டின் அந்த கேட்டகரியில் எந்த எம்பி பேச போறாங்க, எந்த சப்ஜெக்ட்ல பேச போறாங்க, என்ன கேள்வி கேட்க போறாங்க அப்படிங்கிறது முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆயிரும். அப்படி இந்த ஸ்டார்டு கொஸ்டின் கேட்டகரியில் திமுகவுடைய எம்பி, ஈரோடு எம்பி பிரகாஷ் அவர்களுடைய பேர் வந்து இருந்திருக்கு. பிரகாஷ் அவர்கள் என்ன கேள்வி வந்து கேட்க போறாரு அப்படிங்கிற அந்த விஷயமும் இருந்திருக்கு, இடம்பெற்றிருக்கு இந்த ரிப்போர்ட்ல. தமிழகத்தில் விவசாயிகள் படக்கூடிய இன்னல்கள் பற்றியும், தமிழகத்தில் தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது பற்றியும், விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதற்கான காரணம் என்ன, இதை பற்றி ஈரோடுடைய எம்பி, திமுக எம்பி பிரகாஷ் அவர்கள் பார்லிமெண்ட்ல ஸ்டார்டு கொஸ்டின் கேட்டகரியில் கேள்வி கேட்க வந்து இருந்திருக்காரு. அப்படி கேள்வி கேட்டால் சென்ட்ரல் மினிஸ்டர் டேட்டாவோட பதில் வந்து கொடுப்பாரு. ஓகே, இப்போ இதை பார்த்துட்டு திமுகவுடைய எம்பிக்கெல்லாம் பயங்கர ஒரு காண்டு, என்னங்க நீங்கள் வந்து நம்ம தமிழகத்தில் திமுகவுடைய ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்கு, தமிழகத்தில் விவசாயிகள் படக்கூடிய இன்னல்களை பற்றி இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்புனா அது வந்து தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேரை வந்து ஏற்படுத்திடாதா அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் திமுக எம்பிக்கள் அட்வைஸ் வந்து போட்டதாகவும், எம்பிக்கள் வந்து அட்வைஸ் வந்து கொடுத்த பிறகு அந்த ஈரோடு எம்பி பிரகாஷ் அவர்கள் அந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கல, அந்த அந்த ஸ்டார்டு கொஸ்டினும் வந்து கேட்கப்படலை, மத்திய அமைச்சருடைய பதிலும் வந்து இடம்பெறலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தினமலர் இந்த ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டாபிக் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் எடுக்கிறதுக்கு ஏடிஎம் வந்து போகிறோம் பார்த்தீங்களா? இப்போ அதே மாதிரி அரிசி வந்து வாங்குறதுக்கு அரிசி ஏடிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒடிஷா கவர்மெண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நிறைய பகுதிகளில் அரிசியை வந்து வாங்குறதுக்குன்னு ஒரு ஏடிஎம் சென்டர் மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. இதுக்கு என்ன நோக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதற்கான டார்கெட் என்ன அப்படின்னா, இப்போது ரேஷன் கடையில் அரிசி வந்து விற்பனை செய்யப்படும் போது சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவல் அந்த குவான்டிட்டியை விட கம்மியாக கொடுக்குறவங்க வந்து கம்மியாக குறைச்சி கொடுக்குற நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்படுது. இப்போ வந்து 25 கிலோ அப்படின்னா 24 கிலோ 500 கிராமு, 24 கிலோ இப்படி குறைச்சி போட்டு அந்த மிச்சப்படுத்தக்கூடியது எல்லாத்தையும் சேர்த்து வெளியில் வந்து பிளாக்ல விற்கிறது, இது மாதிரியான நிகழ்வுகள் அதிகமாக பார்க்க முடியுது. ஸோ அப்போ இதில் ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏடிஎம்ல வந்து பணம் வர மாதிரி எப்படி அக்யூரேட்டாக வருது, அது மாதிரி இப்போ வந்து அந்த அரிசிக்கான அந்த ஏடிஎம் சென்டர் அப்படிங்கிற இடத்துக்கு போய் ரேஷன் கார்டுடைய நம்பரை வந்து போட்டால் அக்யூரேட்டாக 25 கிலோ குவான்டிட்டியோட அரிசியை வந்து மக்கள் வந்து வாங்கிக்கலாம், வெளிப்படைத்தன்மை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒடிஷா கவர்மெண்ட், ஒடிஷாவில் பாஜக சமீபத்தில் ஆட்சி பொறுப்பை வந்து ஏற்றாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே முக்கியமாக இந்த விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மூணாவது டாபிக். இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.